துருக்கியின் தலைவராக இருந்த கமால் அத்தாதுர்க் யூத பரம்பரையிலிருந்து வந்தவர் என கூறப்படுவது உண்மையா? ஹிலாஃபத் வீழ்ச்சியின் போது வீழ்ச்சியில் கமால் அத்தாதுர்க்கின் வகிப்பாகும் யார்? கமால் அத்தாதுர்க் ஒரு யூத பரம்பரையைச் சேர்ந்தவர் என்று சொல்றது ஆய்வுகள்னால உண்மையில நிறுவப்பட்ட ஒரு உண்மை. மொரோக்கோவில் இருந்த தௌனிமா என்ற யூத குடும்பத்தை சேர்ந்தவர் கமால் அத்தாதுர்க். பிறகு அவர் துருக்கிக்கு வந்து படிப்படியாக இராணுவத்தில் சேர்ந்து இராணுவத்தில் உயர் பதவியை வகித்து அந்த இடத்துக்கு அவர் சென்றார் சொல்வதுதான் அவர் பற்றிய ஆய்வுகள் சொல்கின்ற உண்மை. கமால் அத்தாதுர்க் ஹிலாஃபத்துடைய வீழ்ச்சியை அறிவித்தவரே கமால் அத்தாதுர்க். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மார்ச் மாதம் முதலாம் தேதி துருக்கி இதன் பிறகு துருக்கி என்ற அந்த எல்லையை சொல்லி, துருக்கியுடைய எல்லையை சொல்லி துருக்கி என்ற ஒரு தேசிய நாடாக மட்டும்தான் இருக்கும், துருக்கியோடு சேர்ந்திருந்த ஏற்கனவே இணைந்திருந்த ஹிலாபத்துக்கும் துருக்கிக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது என்று உத்தியோகபூர்வமாக அறிவித்தவர் இந்த கமால் அத்தாதுர்க் அவர்கள். எனவே கமால் அத்தாதுர்க் என்பவர் ஹிலாபத் இயக்க, அதாவது கலீஃபாவாக ஹிலாபத் என்ற அந்த அமைப்பையே இல்லாமாக்கிய பங்களிப்பை இஸ்லாம் உலகத்தில் செய்தார் என்பதனைத்தான் நாங்கள் இங்கே காணலாம். அதற்கு முன்னால் இந்த ஹிலாபத்தை ஒழிப்பதற்கு பாடுபட்ட ஒரு இயக்கத்தில் முக்கியமான பங்கை வகித்தவர் தான் இந்த கமால் அத்தாதுர்க். இப்படி அறிவித்தது மட்டுமல்ல, ஏற்கனவே இத்திஹாது தரக்தி என்ற ஒரு இயக்கத்தை அமைத்து அந்த இயக்கத்தின் மிகவும் முக்கியமான ஒரு பதவியை வகித்து அந்த இயக்கத்தின் ஊடாக இஸ்லாமிய கிலாபத்தை ஒழிப்பதற்கு கமால் அத்தாதுர்க் பாடுபட்டார் என்பதனையும் நாங்கள் துருக்கி வரலாற்றிலே காணலாம். இஸ்லாமிய கலீஃபாவாக இருந்த துருக்கியுடைய இரண்டாயிரத்தி ஒன்பதா ஆயிரத்தி ஒன்பதாவது ஆண்டு பதவி கவிழ்க்கப்பட்ட அப்துல் ஹமீத் அஸ்ஸானி, இரண்டாவது அப்துல் ஹமீத் என்ற கலீஃபா துருக்கியுடைய கலீஃபாக்களில் மிகவும் சிறந்த ஒரு கலீஃபா. ஆனால் அவருடைய துரதிருஷ்டம் என்னவென்றால் அவர் இறுதி காலப்பிரிவு, அதாவது மிகவுமே வீழ்ச்சி அடைந்த முஸ்லிம் சமூகமே வீழ்ச்சி அடைந்து துருக்கி பல்வேறு பொருளாதார சிக்கல்களுக்கும் பல்வகையான அரசியல் சிக்கலுக்கும் உட்பட்ட காலப்பிரிவில் தான் அவர் ஆட்சிக்கு வந்தார். அவர் ஆட்சிக்கு வந்து துருக்கியை இயன்ற மட்டும் ஒரு பழைய வல்லரசுடைய நிலைக்கு கொண்டு வருவதற்கும் முழு முஸ்லிம் சமூகத்தையும் துருக்கியின் கீழ் கொண்டு வருவதற்குமான எல்லா முயற்சிகளிலும் அவர் ஈடுபட்டார். அந்த எல்லா முயற்சிகளும் உடைந்து போவதற்கு மிகவும் முக்கியமான காரணமாக அமைந்ததுதான் கமால் அத்தாதுர்க் அமைத்த அந்த இயக்கமாக அமைந்தது. எனவே அந்த வகையில் கமால் அத்தாதுர்க்குக்கு ஒரு பெரிய ஒரு பங்களிப்பு இருக்கிறது இந்த ஹிலாபத்தின் வீழ்ச்சி.
சலஃபிகள் எத்தனை பிரிவினர் உள்ளனர்? அரஃபா தினம், ஈதுல் அபஹா விவகாரங்களில் குழப்பத்தை ஏற்படுத்து ஏற்படுத்துகின்றார்கள். சலஃபிகள் சொல்றது எத்தனை பிரிவுன்னு சொல்லி எனக்கு தெரியல. சலஃபின்னு சொல்றது ஒரு பிரிவு, சலஃபி என்று சொல்வது ஒரு பிரிவு. அவர்களுக்குள்ளான பல்வேறு கருத்து வேறுபாடுகள் உருவாகி பல குழுக்களாக அவர்கள் பிரிந்து வேலை செய்கிறார்கள். இலங்கையிலும் கூட ஒரு நாலஞ்சு பிரிவு இருக்குமாய், அதே மாதிரி பாகிஸ்தான்ல வேறு வேறு நாடுகள் எல்லாம் அவர்களுக்குள்ளாலே பல வகையான கருத்து வேறுபாடுகள் வந்து அவர்களுக்குள்ளான ஒரு பிரிவு இருக்குது. சலஃபி என்ற சொற்பிரயோகத்தை நாங்க இழிவாக நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. சலஃப் என்ற சொற்பிரயோகம் சஹாபாக்களை குறிக்கும். இந்த சொல்ல முதலாவது பாவித்து அதற்கு ஒரு சிந்தனை பின்னணியை கொடுத்தவர் இமாம் இப்னு தைமியா, சந்தேகம் இல்லாமல். இப்னு தைமியாவுடைய காலப்பிரிவில் இமாம் இப்னு தைமியா அவர்கள் அன்றிருந்த சூழ்நிலையை இருக்கின்ற சிந்தனை குழப்பங்கள் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் அவதானித்து அதற்கு ஒரு தீர்வாகத்தான் நாங்கள் சஹாபாக்களின் பக்கம் போவோம். சட்டத்தை எடுத்தாலும் அகீதாவை நம்பிக்கையை எடுத்தாலும் வேறு எந்த பகுதியை எடுத்தாலும் நாங்கள் சஹாபாக்கள் எப்படி குர்ஆனை புரிந்து கொண்டார்கள், எப்படி ஹதீஸை புரிந்து கொண்டார்கள், எப்படி நம்பிக்கைகளை புரிந்து கொண்டார்கள் என்று அங்கு போய் இவற்றை படிப்போம் விளங்குவோம் என்று சொல்லி இப்னு தைமியா அந்த சிந்தனையை வளர்த்தார். அந்த அந்த நேரத்தில் அவர்கள் பாவித்த சொல் தான் சலஃபி என்று சொற்பிரயோகம். அந்த சொல் தான் இன்று வரை அதன் பிறகு இப்னு தைமியாவுடைய அந்த சிந்தனையை ஓரளவுக்கு பின்பற்றுபவர்கள் இந்த சலஃபி என்ற சொற்பிரயோகத்தை பாவித்தார். எனவே சலஃபி என்ற இந்த சொற்பிரயோகத்தில் தவறுகள் எதுவும் கிடையாது, அல்லது உண்மையான சலஃபி என்ற அந்த சிந்தனையிலும் எந்த விதமான தவறும் கிடையாது. ஆனால் அந்த கருத்தையும் சிந்தனையையும் எடுத்து அதனை மிகவும் சரியாக புரிந்து கொள்ளாமல் முஸ்லிம் சமூகத்திலே பரப்புகின்றவர்களில் தான் இந்த சிக்கல்கள் காணப்படும். அதுவும் குறிப்பாக இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான் இப்படியான நாடுகளில் தான் இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஆனால் அரபு உலகத்தை பொறுத்தவரையில் சலஃபி என்ற அந்த சிந்தனையை சொல்பவர்கள் நீங்கள் இப்போது காட்டிய மாதிரி சர்ச்சைக்குரிய பிரச்சனைகள் அதிகமாக ஈடுபடுவதில்லை. ஈதுல் அதுஹா அல்லது அரபா தினம் அல்லது பெருநாள் தினம் இதுகளை எப்போது கொண்டாடுவது, சர்வதேச முறையா அல்லது நாட்டுப்புறையா, இந்த பிரச்சனைகளை நாங்கள் சவுதியில போனால் பார்க்க முடியாது. அங்கு இந்த இதனை ஒரு பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய விஷ விஷயமாக அவர்கள் எடுத்துக்கொள்வதில்லை. அவர்களுக்கு சர்ச்சைக்குரிய பிரச்சனை வேறு இருக்கிறது. இந்த கிளை கருத்து வேறுபாடுகளை அவர்கள் சர்ச்சைக்குரிய பிரச்சனையாக கொள்வதில்லை.
குர்ஆனில் ஜின்களை பற்றி கூறப்பட்டுள்ளது. ஜின்கள் மனிதர்களை விட பெரிய உருவமா அல்லது சிறிய உருவமா? அல்லாஹ் ஆலம். ஜின்கள் எப்படியான உருவம் சொல்லியே எங்களுக்கு தெரியாது. பெருசு சிறுசுன்னு சொல்றதுக்கு ஜின்கள் என்ன தோற்றம் சொல்லியே எங்களுக்கு தெரியாது. ஒரு கைபான விஷயம், ஒரு மறைவான ஒரு விஷயம். மனிதர்கள் நான் நினைக்கிறேன் அல்லாஹ் ஆலம், மனிதர்கள் யாரும் ஜின்களை பார்த்தில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்திருக்கிறார்கள். அடுத்த மனிதர்கள் யாரும் ஜின்களை பார்த்ததாக எனக்கு நான் தெரியல. எனவே அவங்க உருவம் எப்படி இருக்கும்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது. ஜின்கள் உண்மையில உருவம் கொண்டவர்கள், அப்படி சந்தேகம் இல்லை. ஆனா அது எப்படியான உருவம் என்றது அல்லாஹ் ஆலம் தெரியல. எனவே எங்களை விட பெரிய உருவமா சின்ன உருவமான்னு சொல்லி எங்களுக்கு தெரியா. ஆனால் எங்களை விட பலம் குறைந்தவர்கள், அதுவும் எங்களை விட மனிதர்களை விட ஜின்கள் பலத்தினால் குறைந்தவர்கள். இப்படி சொன்னா உங்களுக்கு மறுபக்கம் இருக்கும். ஆனா உண்மை அதுதான். எங்கட சிக்கல்னா நாங்க ஜின்னு பயம், அதுதான் பிரச்சனை, அதுதான் சிக்கலை தவிர வேற ஒன்று. ஆனா உண்மையில ஜின்கள் எங்களை விட பலத்தில் குறைந்தவர்கள், நாங்கள் பலத்தில் கூடியவர்கள், அறிவு சக்தியில கூடியவர்கள். அந்த அறிவின் காரணமாக இந்த பௌதீக உலகத்தையே ஆளக்கூடியவர்கள். ஜின்களுக்கு அந்த சக்தி மாற்றலும் இல்லை. எனவே மனிதர்கள் ஜின்களை விட பலத்தில் கூடியவர்கள். மனிதர்கள்ட்ட இருக்கிற பிரச்சனைனா ஜின் சொன்ன பயம், அதான் காரணம். எனவே தான் அவங்க பெருசு மாறி எங்களுக்கு விளங்கு. உண்மையில நாங்க தான் பெருசு. இலங்கையில் முஸ்லீம்களுக்கு மட்டும் அல்லாஹ் விதித்த குற்றவியல் சட்டங்களை நிறைவேற்றலாமா? உதாரணமாக வாக்கு மீறுதல், களவு, பொய், காசோலை மோசடி. இப்ப குற்றவியல் சட்டங்கள் சொல்றது இஸ்லாமிய சட்டத்துல நாங்க அன்றை சொன்னது போல ஒரு பகுதி தான் குற்றவியல் சட்டம், எல்லாம் அல்ல. அந்த குற்றங்கள்ல குற்றவியல் சட்டங்களை இஸ்லாம் ரெண்டு பகுதியா பிரிக்குது. ஒன்று வரையறுத்த தண்டனைகள் உள்ள குற்றம், அதுல களவு, விபச்சாரம், இப்படியான சில குற்றங்கள் தான் அடங்கும். ஒரு நாலஞ்சு குற்றங்கள் மட்டும்தான் வரையறுத்த தண்டனைகளை கொண்டு குற்றம். இன்னும் சில தண்டனைகள் குற்றங்கள் இருக்கு, அதுக்கு குரான் குரானும் ஹதீஸும் வரையறுத்த தண்டனைகளை சொல்றது. உதாரணமா இங்க சொன்னது மாதிரி பொய் சொல்றது, இதுக்கு குரான் ஹராம்னு சொல்லிருக்குது, ஹதீஸ் நிறைய சொல்றது. என்ன தண்டனை சொல்லல குரான். உலகத்துல இப்படித்தான் தண்டனை குரான் சொல்லல, ஹதீஸ் சொல்லல. அதே மாதிரி வாக்கு மீறுதல், இதுக்கும் குரானும் ஹதீஸும் உலக தண்டனையே சொல்லல. மறுமையில தண்டிக்கும் அவர் பாவம், அது சந்தேகம் இல்லை. ஆனால் உலகத்துல எப்படி தண்டிக்கிறவரை அதை குரானும் ஹதீஸும் வரையறுத்து சொல்லல. அதே மாதிரி காசோலை மோசடி, இதுவும் அதே மாதிரி காசோலை எப்படியோ ஏதோ ஒன்றை மோசடி செய்யும், இது ஒரு குற்றம். ஆனா இதுக்கு என்ன தண்டனைன்னு வரையறுத்து குரானும் ஹதீஸும் சொல்லல. களவுக்கு வரையறுத்து தண்டனை, கையை வெட்டுறது, களவுக்கான வரையறுத்த தன்மை இருக்கு. இந்த குற்றவியல் சட்டங்களை இலங்கை மாதிரி நாடுகள் நடைமுறைப்படுத்தியலான்னு உங்களுக்கு தெரியும். கையை வெட்டியல்மா எங்களால அப்படி ஒரு அதிகாரம் ஒன்று எங்களுக்கு இல்லை. யாரையாவது கையை நாங்க தப்பி தவறு வெட்டினால் அவன் போலீஸுக்கு போய் சொன்னான்டா நாங்க எல்லாரும் சேர்ந்து போய், அது ரெஸ்டி போர்டா தான் இருந்தாலும் எல்லாரும் சேர்ந்து போலீஸுக்கு போய். எனவே இந்த நாட்டு சூழல்ல நாங்க பெரும்பான்மையாக இல்லாத போதும் இஸ்லாமிய சட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு அதிகாரம் இல்லாத போது நடைமுறைப்படுத்துவது சாத்தியம். இஸ்லாமிய சட்டத்துல இந்த இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போய் வாக்கு மீறல் என்பதற்கு தண்டனைகள் நேரடியா இல்லாவிட்டாலும், இல்லை என்று சொல்வதற்கு தண்டனையே இல்லைன்னு கருத்தல்ல, வரையறுத்து சொல்லல, குர்ஆனும் ஹதீஸும் வரையறுத்து சொல்லல. இப்ப களவெடுத்தால் கையை வெட்டுன்னு சொன்ன மாதிரி பொய் சொன்னால் இத்தனை கசையடி கொடுன்னு சொல்லல. அதுல கருத்து தண்டனை இந்த அந்த அது ஒரு நீதிபதிக்கு குர்ஆனும் ஹதீஸும் விட்டு இருக்கு. அது சொல்றது இஸ்லாமிய சட்டத்துல தாசீர் சொல்லி, குர்ஆனும் ஹதீஸும் பாவம் என்று சொல்லி தண்டனையை வரையறுத்து சொல்லாவிட்டால் அந்த தண்டனையை தெரிவு செய்கின்ற உரிமை நீதிபதிக்கு இருக்கிறது என்றுதான் இஸ்லாமிய அறிஞர்கள கருத்து. எனவே அந்த வகையில நாங்க இந்த நாட்டுல சிறுபான்மையாக வாழக்கூடியவர்கள்ட்ட அந்த இப்படியான குற்றங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய அதிகாரம் இல்லை. சுப தொழுகை எத்தனை மணிக்கு கடைசியாக தொடங்கும்? உங்களுக்கு தெரியும், ஒரு தொழுகைய ஆரம்ப நேரத்துல தொழுகிறது தான் மிகச்சிறந்தது, ஆக முக்கியமானது. ரெண்டாவது அது சொல்ற அல் வக்துல் இஃப்தியாரின்னு சொல்ற, அதாவது ஒரு முழு நேரம், உதாரணமா ஒரு மணித்தியாலம் இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க. ஒரு குறிப்பிட்ட தொழுகையில நேரம் அடுத்த தொழுகைக்கு வரையும் ஒரு அவர் இருக்குன்னு வச்சுக்கொள்ளுங்க. இந்த ஒரு அவரை பாதியா பிரிச்சு பாதிக்கு முந்தி தொழணும். நாங்க கடைசியா தொழுந்தா பாதி நேரத்துல தொழுகிறோம். உதாரணமா ஆறு மணிக்கு சூரிய உதயம்னு வச்சுக்கொள்ளும், அஞ்சரை தொழுவோம், கடைசியா தொழுகிற டைம் அது. அதுக்கு பிறகு தொழுதால் தொழுகை நிறைவேறும், ஆனா தண்டனை நீ தொழுகையை தூக்கி போட்டார். அப்ப இப்படித்தான் எல்லா தொழுகையும் பார்க்கணும். மார்க்கு தொழுகைன்னு வச்சுக்கொள்வோம், எவ்வளவு நேரம், ஒரு மணித்தியாலமும் ஒன்றரை மணித்தியாலமும் வச்சுக்கொள்வோம். பாதி நேரத்துக்கு உள்ளால தொழுது முடிஞ்சிடும். கடைசி டைமுக்கு வந்து தொழுதால் அது தண்டனை கிடைக்கக்கூடிய ஒரு குற்றம் அதுதான் இஸ்லாம் சொல்லும். ஷாஃபி மதத்துல அப்படி தொழுபவருக்கு கொலை செய்யணும் என்றது தண்டனை.
கடைசி நேரத்தில் தொழுகிறவருக்கு, தொழாதவருக்கல்ல, தொழுகிறவருக்கு கடைசி நேரத்தில் வந்து தொழுகிறவர் அந்த ஷாஃபி மதம். அப்ப எனவே இந்த நாங்க அப்படித்தான் பார்ப்போம். முதலாவது ஆரம்ப வக்துன்னு சொல்றோம். அதாவது ஒருவர் பாங்கு சொன்னதுக்கு பிறகு அவர் ஒண்ணுக்கு ரெண்டு போகணும்னா போயிட்டு ஒளி செஞ்சு வாரத்துக்கு இருக்குமே ஒரு டைம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த நேரம் தான் அதை முடிச்சு தொழுகிறோம். அதுதான் ஆரம்ப வக்துன்னு சொல்றோம். அப்படி தொழுவதுதான் மிகவும் சிறந்தது. சுன்னா முஅக்கதான்னு சொல்றோம். ஆக மிகவும் முக்கியமான சுன்னான்னு சொல்றோம். அதை ஒரு நாளும் பிற்படுத்த கொடுத்த கூடாது. வேலைகள் இல்லை, அதாவது முக்கியமான தவிர்க்க முடியாத வேலைகள் இல்லாட்டி அதை பிற்படுத்தக்கூடாது. அப்படியே தப்பி தவறி பிற்படுத்த வேண்டிய நிர்பந்தத்துக்கு உட்பட்டால் அவர் என்ன செய்யணும்? நான் இப்ப சொன்ன மாதிரி வக்துல் இஃப்தியார் ரெண்டா பிரிச்சு பார்க்கும். முந்தின நேரத்துல தொழுது ஆஹ் கடைசியா அந்த ரெண்டு மணித்தியால நீக்கின்னு வச்சுக்கொண்ட ஒரு அவருக்கு முந்தி தொழுகிறோம், அதான் கடைசி டைம். இதுதான் அது பற்றி நாங்கள் சொல்லக்கூடிய கருத்து. அடுத்தது, பொய் சொல்வது பெரும்பாவங்கள் உண்டா? சந்தேகம் இல்லாம பெரும்பாவங்கள் உண்டு. அதே கேட்டீங்க இல்லையா? சந்தேகம் இல்லாம பொய் சொல்வது பெரும்பாவங்கள் உண்டு. குளிப்பு கடமையானவர் உண்ணுவதோ பருகுவதோ கூடுமா? பெரிய சிக்கலா போயிடும். குளிப்பு கடமையான சாப்பிடலும் குடிக்கலும் எல்லாம் செய்யலும், அப்படி ஒன்றும் இல்லை. இரவில் தூங்கும் முன்னர் முப்பத்தி மூணு தடவைகள் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் என்று ஓதி மரணித்தால் அவர் சுவர்க்கம் செல்வாரா? இது ஹதீஸா? எனக்கும் தெரியல, ஹதீஸோ என்னவோ தெரியும். ஆனா இப்படி சொல்றது இருக்கு. முப்பத்தி மூணு முறை முப்பத்தி மூணு முறை தொழும்போது இந்த தூங்க போகும்போது சொல்வது ஒரு சுன்னா, அது ஹதீஸ்ல தெளிவா இருக்கு. அப்படி சொன்னவர் சொர்க்கத்துக்கு போவார்னு ஹதீஸ் இருக்குதான்னு எனக்கு தெரியல. இப்படி ஹதீஸ் இருக்கு, முப்பத்தி மூணு முறை சொல்லுவோம், சொல்வது சுன்னத். ஆனா சொன்னா சொர்க்கத்துக்கு போவாரான்றது அதுக்கு ஹதீஸ் இருக்கான்னு சொல்லி தெரியல. ஆனா சொல்வது சிறந்தது, சொல்வது ஒரு பெரிய ஒரு சுன்னா. சரி, இன்னொரு கேள்வி கேட்டிருக்கு, முஸ்லிமுடைய நோக்கம் என்னவாக இருக்க வேண்டும்? சரியான தெளிவு தானே. முஸ்லிம் நோக்கம் சொர்க்கத்துக்கு போவதாக இருக்கும். கடைசி இலக்கு, ஒரு முஸ்லிமுடைய இறுதி இலக்கு சுவர்க்கத்துக்கு போவதாக இருக்கும். முஸ்லிமுடைய உலக இலக்கு, அதாவது சொர்க்கத்துக்கு போறதுக்கு என்ன செய்யணும்? சும்மா சொர்க்கத்துக்கு போயிடலாம், சும்மா இந்த சொர்க்கத்துக்கு போயிடுமா? போயிடலாம். அப்ப உலகத்தில் இருக்கும்போது என்ன இலக்கை வச்சுக்கணும்? அது ஒவ்வொரு ஆளுட அறிவு தரம், அவர் சூழல், சமூகம், இதுகளை பொறுத்து வேறுபடும். ஒருவர் அறிவு தரத்தின்படி அவர் டாக்டர் ஆகலாம், ஒருவர் அறிவு தரத்தின்படி அவர் நல்ல ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு பணம் பெற்ற மனுஷனாக மாறி, ஒருவர் சூழல், அவர் நிலைமை, அவர் பண்பு, இதுகளை பொறுத்தவரையில அரசியல் ரீதியாக பாடுபடுற ஆற்றல் அவற்றில் இது பல மாறி. இதுக்கேற்பவர் அந்த இலக்கை வைத்து அதை அல்லாஹ்வுக்காக வேண்டி உழைத்தால் இப்ப அவர் சொர்க்கத்துக்கு போவார்.
எல்லா முஸ்லீம்களுக்கும் சில அடிப்படை கடமைகள் இருக்கு, தொழுகை, நோன்பு, இந்த மாதிரி கடமைகள். அது தவிர ஒரு முஸ்லீம் இந்த உலகத்துல எப்படி வாழணும் என்றால் அவன் கண்டிப்பாக அல்லாஹ்வுக்கும் தூய்மையாக முஸ்லீம் சமூகத்துக்கு பயன் தரக்கூடிய வகையில் கண்ட இலக்கு உலகத்துல வைத்துக் கொள்ளும். உதாரணம் வச்சுக்கொள்வோம், நலிமாஜியார் வாழ்ந்தார். எப்படி இலக்கு வைத்தார் என்றால், நான் அல் முஜாஹிது பில் மால், செல்வத்தினால் ஜிஹாத் செய்து வாழ்பவன் என்று நலிமாஜியார் நியத்து. என்னை சந்தேகம் இல்லாம சொல்லிருந்தேன் அவரோட கூட இருந்ததுனால அதான் அவரை நியத்து. அவரே கடைசி வரை சொல்லிப்பார், அல்லாஹ் என்ற செல்வத்தை எல்லாம் எடுத்து என்ன பிச்சைக்காரன் நான் மரணிக்க வச்சா கூட நல்லதுதான், ஒன்றுமே இல்லாம மரணிக்க வச்சா கூட நல்லதான்னு சொல்லுவார். என்ன கருத்துன்னா அவர் நினைச்சிருந்தா எனக்கு இருக்கிற செல்வத்தை ஏண்ட மட்டும் செல்வத்தினால் போராடியே மரணிக்கும் என்று நியத்து வச்சார். சரி, அப்படியே வாழ்ந்தார். தொடர்ந்து செல்வத்தினால் ஜிஹாத் செய்து கொண்டே, குர்ஆன்ல வருதுதானே, ஜாஹிது பி அம்வாலிக்கும் அன்ஃபுசிக்கும் சொல்லி உங்களுடைய செல்வத்தாலும் உங்களுடைய உயிராலும் அல்லாஹ்வுடைய பாதையில் போராடுங்கள் என்று குர்ஆன்லே வருது. அப்ப அந்த வகையில ஒருவர் தனக்கு இருக்கிற உதாரணம் அறிவு தரம்னு வச்சுக்கோங்களேன், அறிவு நான் நியத்து வைக்கலாம். உதாரணத்துக்கு அறிவு தரம் உள்ளவர் நியத்து வைக்கலாம், நான் அறிவினால் ஜிஹாத் செய்து வாழப்போகிறேன். செல்வம் உள்ளவர் நியத்து வைக்கலாம், நான் செல்வத்தினால் ஜிஹாத் செய்து வாழப்போகின்றேன். இன்னொருவர் நான் அரசியல் ரீதியான ஒரு முஜாஹிதாக போராடி வாழப்போகிறேன். பல மாறி அவரால் நிலைமைகளுக்கு ஏற்ப அவங்க நியத்து வைத்துக் கொள்ளும். இதுதான் ஒரு முஸ்லீமுடைய இலக்காக உலகத்தில் இருக்கும். இப்படி தூய்மையான இலக்குகளை வைத்துக் கொண்டால் ஒரு முஸ்லீம் கண்டிப்பாக சுவர்க்கத்தை பெற்றுக்கொள்ளலாம். அந்த அடிப்படை கடமைகளை செய்து விட்டு, ஏற்கனவே சொன்ன மாதிரி அடிப்படை கடமைகளை செய்துவிட்டு அவர் அவருடைய ஆற்றல், சக்தி, சமூக நிலைமைகள் இதுகளுக்கேற்ப தன்னுடைய இலக்குகளை வைத்துக் கொண்டால் அவர் அல்லாஹ்விடத்துல அங்கீகரிக்கப்பட்டவராக இருக்கும். இதோடு நாங்கள் முடித்துக் கொள்கிறோம். வாக்கு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.